ஐஷு, இன்னும் கொஞ்சம் ரெடி ஆயிருக்கு, அதையும் கொண்டு வந்து இங்க அடிக்கிடலாம், சரியா?
ம் ம் சரி, ஓகே.
ஆ, அப்புறம்
அம்மா, பதினேழாயிரம் மீட்டர் பக்காவா ரெடியா இருக்கு.
அப்புறம்
குவாலிட்டி, குவான்டிட்டி, வெயிட்டு, மெஷர்மெண்ட்டு எல்லாத்தையுமே பக்காவா கோடிங் ஷீட்ல மெஷர் பண்ணிட்டேன். இனி நீங்க கொடுக்க வேண்டியது எவ்வளோனா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிட்டு சொல்றேன். இப்போ நீங்க எட்டாயிரம் மீட்டர் மட்டும் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதையும் நீட்டாக கோடிங் ஷீட்ல மென்ஷன் பண்ணிடுவேன்.
ம்
ஆஃபீஸர்ஸ் வந்தா அப்படியே எடுத்து நீட்டுறது மட்டும்தான் வேலை.
ம் சரிடா. ஆ, நீ வேலைய கவனமா இருந்து பாரு. ம்.
கவனமாக தாம்மா வேலை பார்த்தேன். இதுல சிரிக்க என்ன இருக்கு?
ஆ, இல்ல இல்ல, நான் வேற எதையோ நினைச்சு சிரிச்சேன். ஆ, ஆ, நீ ஸ்வேதா கிட்ட போய் கேளு, வேலை ஆ, என்ன வேலை இருக்குன்னு அவ சொல்லுவா. ஆ?
நானும் அவளும் தான் அந்த வேலையை முடிச்சோம். அப்புறம் எப்படி சொல்லிட்டு போறாங்க? என்னாச்சு அம்மாக்கு? ஆ டே சூர்யா, நானும் ஸ்வேதாவும் பக்காவா எங்க வேலையை முடிச்சிட்டோம். எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. சரி, நீங்க ரெண்டு பேரும் உங்க வேலையை முடிச்சிட்டீங்களா? எதுக்குடா சிரிக்கிற? ஏய் ஐஸ்வர்யா, எதுக்கு சிரிக்கிற?
நீயும் அண்ணியும் பக்காவா வேலையை முடிச்சிட்டீங்கன்னு சூப்பரா தெரியுதே. ஆம், அண்ணி தான் கரெக்டா சைன் போட்டு அனுப்பியிருக்காங்களே.
சைன் போட்டு அனுப்பியிருக்காளா? கோடிங் ஷீட்ல அவ சைன் போட்டிருக்காளா? அவளை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா? இல்லையே.
அண்ணே, காமெடி பண்ணாம போனேன். பேலன்ஸ் ஒர்க் ஏதாவது இருக்கும், போய் அத முடி. ம்.
பேலன்ஸ் வேலையா?
டேய், உன்னை விட நான் தான்டா பெரியவன். ஆனா உன்ன மாதிரி யாரும் பக்காவா வேலையை முடிக்க முடியாதுடா. நல்லா வேலை பாக்குற.
ம், நைட்டு ஃபுல்லா கண் முடிச்சு வேலை பார்த்ததுல ரெண்டு பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கா? ம்.
காரணமே இல்லாம ஏன்டா இப்படி சிரிக்கிறீங்க? ஐயோ, லூசாவே மாறிட்டீங்க.
ஏய் போ, போய் காஃபி போடுற வேலையை பாரு போ.
படி.
தம்பி, இதெல்லாம் காதுல வாங்கவே கூடாது. லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டே இருக்கணும்.
ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகணுமா? ம் சரி ஓகேண்ணே. ம்
தம்பி.
சொல்லுங்கக்கா.
ம் தம்பி, லைஃப நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
நல்ல விஷயம் நடந்தா அதை ஜாலியாக அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதானே. இதுக்கு போய்.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா இங்க வா.
ஆ
ஐஸ்வர்யா, அந்த பண்டில் ரெடி ஆயிடுச்சா? அடுத்தடுத்த செட்டெல்லாம் எப்போ ரெடி ஆகும்னு சொல்ல முடியுமா?
ஆம், எதுக்கு அண்ணி கேக்குறீங்க? சந்திரு அண்ணனை கூட்டிட்டு குடவுனுக்கு போகணுமா?
பண்டில் ரெடி ஆயிடுச்சுன்னா குடவுனுக்கு தான் கொண்டு போகணும். அதுக்கு ஏன் சிரிக்கிற?
ம்
ம்
ஆ, இல்ல, நல்லா ஜாலியா வேலை செய்யறீங்க அண்ணி. உங்க காட்டுல தான் மழை.
ஏன் காட்டுல மழையா? என்ன சொல்ற?
ஒரே அஜால் குஜாலா தான் போயிட்டு இருக்கு போலே.
சத்தியமா நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
ஆம்.
கோடவுன்ல இருந்து டூயட் சவுண்டா கேட்டுட்டு இருக்குதுன்னு சொல்றாங்களே. ம்
சூர்யா, டூயட் மட்டுமா? ஹக்கிங்கு, கிஸ்ஸிங்கு, ரோலிங்கு எல்லாம் போயிட்டு இருக்கு போலே.
ஆ.
ஏ ஐஷு, இதெல்லாம் யார் உனக்கு சொன்னா?
ஆம், யாரு சொல்லுவா? இப்பதான் சந்துரு அண்ணா வந்து எல்லாரும் முன்னாடியும் டமாரம் அடிச்சுட்டு போனான்.
டமாரா அடிச்சிட்டானா அவன்?
நாங்க எல்லாரும் இப்பதான் சிரிச்சு முடிச்சோம், நீங்க இப்பதான் வரீங்க.
நாங்க மட்டுமா சிரிச்சோம், அம்மாவும் சிரிச்சாங்க, இந்த கம்பெனியே சிரிச்சுதுமா.
ஆ, அண்ணி, நாங்க ஒன்னும் தப்பாலாம் சொல்லல. ஆ, இப்படியெல்லாம் ஜாலியா இருந்தா தானே வேலையை என்ஜாய் பண்ணி பண்ண முடியும். ஆம், சரி ஓகே, நாங்க போய் அடுத்த பண்டல் ரெடியா இருக்கான்னு பாத்துட்டு வரோம். ஆம், நீங்க வேணா குடவுனுக்கு போங்க அண்ணி. ம்.
ஐயோ,
நீங்க சின்னஞ்சிறுசுங்கம்மா, எதையும் காதுல வாங்கிக்காதீங்க. லைஃப நல்லா என்ஜாய் பண்ணுங்க, வெக்கப்படாதீங்க.
இதெல்லாம் போய் வெளியே சொல்லியிருக்கான் இடியட். அவனை என்ன என்ன பண்றேன்னு பாரு. ஏய் சந்துரு,
ம்
உனக்கு புத்தியே இல்லையாடா?
ம்
இன்னும் விளையாட்டு பையனாவே இருக்க. நீ என்ன சின்ன பையனா? இப்படி போய் ஊரெல்லாம் டமார் அடிச்சுட்டு வந்திருக்க.
ஏய், நான் எங்க டம்மார் அடித்தேன்? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத.
ஐயோ, என்னால வெளியே தலை காட்டவே முடியல. எல்லாருமே சிரிக்கிறாங்க தெரியுமா? எனக்கு வர கோவத்துக்கு ஒண்ணா அப்படியே
ஏய், என்ன ஆச்சு? இப்போ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
கட்டி பிடிக்கிறதும் முத்தம் கொடுக்கறதும் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில இருக்கிற ஒரு இன்டிமெசி. இதெல்லாம் போய் எல்லாருக்கும் பந்தி வைப்பாங்களா? அதுவும் ஒர்க்கர்ஸ் முன்னாடி போய் பேசியிருக்க, அத்தை இருக்கிற இடத்துல பேசியிருக்க. எனக்கு எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா? நான் அவங்க முகத்துல எப்படி முழிப்பேன்? என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? சரி, அத்தை நம்மளை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்களா? இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்களா, இல்ல இந்த வேலையை பார்க்க வந்திருக்காங்களான்னு கேவலமா நினைக்க மாட்டாங்க?
என்ன பேசுற இவ?
ஐஸ்வர்யாலாம் சின்ன பொண்ணு, அவகிட்டலாம் போய் பேசியிருக்க நீ. அவெல்லாம் என்ன கேலி பண்றா. இடியட், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடா.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? இதெல்லாம் போய் யாருக்கிட்டையாவது சொல்லிட்டு இருப்பாங்களா? நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை.
ஆமா, நீ சொல்லாம தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் நடந்து வரும்போது எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. ஐயோ, இதெல்லாம் ஏன் தப்புதான். நீ கட்டி பிடிக்கிறதையும் முத்தம் கொடுக்கறதையும் லவ்ன்னு நினைச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ண பாத்தியா? எல்லாமே ஏன் தப்புதான். ச்சே, என் புத்திய ஃபர்ஸ்ட் செருப்பால அடிச்சுக்கணும். நான் பழைய ஸ்வேதாவாவே இருந்திருக்கணும். உன்னை என் பக்கத்திலேயே வர விடாம வச்சிருக்கணும். அப்பதான் உனக்கு தெரியும்.
ஏய், இப்ப என்ன நடந்துச்சு அதை சொல்லு ஃபர்ஸ்ட். எதுக்கு தேவையில்லாம வள வளன்னு பேசிட்டு இருக்க?
நான் ஒன்னும் தேவையில்லாம பேசல. ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த வேலை முடியற வரைக்கும் இனிமே நீ என் பக்கத்திலேயே வரக்கூடாது. இதுக்கப்புறமும் நீ வராம இருந்தானா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீயும் நானும் முன்னாடி இருந்தோம் பாத்தியா, அப்படியே இருந்துருவோம். வேலைய மட்டும் பாப்போம்.
ஏய், நான் எதுவும் பண்ணலடி, யாருக்கிட்டையும் சொல்லல.
பக்கத்துல வராத, போடா.
ஸ்வேதா.
என்னாச்சு இவளுக்கு? யார் என்ன சொன்னாங்கன்னு இப்படி கோவப்படுறா? நம்ம யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லவே இல்லையே. சரி, எதுக்கு கேட்டுக்கிட்டு, அவளே கோவம் சரியாகி வரட்டும்.
சந்துரு, சந்துரு ஒரு நிமிஷம் திரும்பு.
எதுக்கு மறுபடியும் என்ன திட்டுறதுக்கா? அதெல்லாம் முடியாது.
ஐயோ அதெல்லாம் இல்ல, ப்ளீஸ் திரும்பு.
என்ன
ஐயோ, இததான் டமாரோ அடிச்சிட்டேன்னு ஐஸ்வர்யா சொன்னாளா?
என்ன டம்மாரம், என்ன பேசுற நீ? என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு.
ஐயோ ஒரு நிமிஷம் இரு, போட்டோ எடுத்து காட்டுறேன். இங்க பாரு,
ஆ ஓ ஐயோ
என்னோட லவ் ஸ்டாம்பும் கன்னத்துல விழுந்திருக்கு.
ஐயோ ஐயோ, இது எப்ப ஏன் கண்ணத்துக்கு வந்துச்சு? நீ எப்பவும் இவ்வளோ அழுத்தமாலாம் முத்தம் கொடுக்க மாட்டியேடி. நான் வேற இதோட தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டேனா? அதான் எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களா? அம்மா கூட என்னை பார்த்து சிரிச்சாங்கடி. கடைசியில நான் ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆயிட்டேன்.
சரி நீ வா, தொடச்சிடலாம்.
ஏய் விடு, இருக்கட்டும், பரவாயில்ல.
டேய் ஒத்த வாங்குவ.
என்னை விட்டு உயிர் போனாலும்
ஏன் இன்னும் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து சிரிக்கிறதுக்கா?
ஆ
உன்னை விட்டு நான்
வாடா.
ம்
போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
ஏ காமாட்சி, பாத்து மிஷின்ல வேலை பார்க்கும்போது கவனமா இருக்க வேணாமா? கைய உள்ள விட்டுருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்?
இல்ல, கவனமா தாம்மா இருந்தேன். ஆனா தூக்கம் சொக்கிடுச்சுமா.
பாத்துமா.
ம் சரிம்மா.
என்னன்னு என்ன பண்றீங்க?
மேடம்
உங்களுக்குலாம் இது பழக்கம் தானே? நைட் ஷிஃப்ட் பண்ணிருக்கீங்கல்ல?
ஒன்றும் இல்லை.
லேடிஸ்க்கு தான் வேலை செஞ்சு பழக்கம் இல்ல.
இந்த டைம் தூக்கம் எப்பவுமே அசத்தும்மா, அதனால முடியலம்மா.
அண்ணே எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
சந்துரு, இங்க வா.
ஆ
கார்ல ஸ்பீக்கர் இருக்கா?
ஆ இருக்குமா ஸ்பீக்கரு?
ஆ, நீ போய் கார்ல இருந்து எடுத்துட்டு வா.
ஆ
ஏதாவது பாட்டு போட்டு விடு, கேட்டுக்கிட்டே வேலை செய்யட்டும். ம்.
ஆ சரிம்மா.
நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், எல்லா ஊருமே நம்ம ஊரு தான், எல்லா பயனும் நல்ல பையன் தான்.
ஒவ்வொரு சவாலையா முறியடிச்சுக்கிட்டே இருக்கியா பொன்னி. இப்போ ஒரு செம்ம ஆப்பு வைக்கிற. மொத்த குடும்பமும் ஐயோ அம்மானு கதறுவீங்க பாருங்க.
ஒத்துக்கோ.
வாங்க வாங்க, யாராவது வாங்க, ஒருத்தர் கை மாட்டிக்கிச்சு.
மிஷின் ஆஃப் பண்ணுங்க, மிஷின் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஏய், பாத்து பாத்து, என்னப்பா இது பயங்கர மாட்டி போட்டிருக்க?
தம்பி தம்பி கொஞ்சம் பொறுத்துக்கப்பா.
ஐயோ, பொறுத்துக்க பொறுத்துக்க பொறுத்துக்கப்பா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
என்னப்பா இது? வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, பாருங்க கையில அடிபட்டுருச்சு.
என்னாச்சுங்க? ஆஃப் பண்ணுங்க, மிஷின் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
பொறுத்துக்க பொறுத்துக்க, வலியை பொறுத்துக்கப்பா. ஏய் பாத்து பாத்து, ஐயோ
என்ன ஆச்சு?
பாத்து பாத்து,
அப்பா,
என்ன என்ன ஆச்சு?
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, கொஞ்சம் பொறுத்துக்க.
பொறுத்துக்க பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, வலியை பொறுத்துக்க.
பாத்துங்க, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா.
என்னப்பா இது?
எதுவும் ஆகாது.
என்னாச்சு என்னாச்சு சந்துரு?
ஏய் ஏய், பாத்து பாத்து,
ஐயோ அண்ணா, பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல. ரொம்ப வலிக்குதா? கவலைப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல,
பொறுத்துக்கப்பா.
பாவம் வலியில துடிக்கிறாரு.
ஏய்
ஒண்ணும் இல்லைன்னு சரியாயிடும்.
கொஞ்சம் கூட தொழிலாளிக்கு ரெஸ்ட் கொடுக்காம புழிஞ்சு எடுத்தா இப்படிதான் மேடம் நடக்கும். தொழிலாளியும் மனுஷன்தான், கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம இப்படியா வேலை வாங்குவீங்க? இப்போ இவர் கை போச்ச, யார் பதில் சொல்லுவா?
பக்கத்துல ஆஸ்பத்திரி கூட கிடையாது. இப்ப என்ன பண்ண போறீங்க?
அனுபவம் இல்லாம ஏமா இந்த வேலை எல்லாம் செய்றீங்க? தொழிலாளிங்க உயிரெல்லாம் உங்களுக்கு விளையாட்டா போச்சா?
இப்படி இறக்கம் இல்லாம என்னமா வேலை பாக்குறீங்க? உங்க தேவைக்காக தொழிலாளர்கள் கூட சாவடிப்பீங்களா?
உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கொடுப்பாங்களையா?
அதானே.
கேளுங்க. உயிர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது?
கொஞ்சம் பொறுமையாரு. ஆ
குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? புள்ள குட்டிகளை யாரையா காப்பாத்துவாங்க? நாம இவங்களை நம்பி தானே வேலைக்கு வந்திருக்கோம். நம்ம உயிருக்கு யாரையா பொறுப்பு? நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது? அநியாயமால இருக்கு.
பொறுத்துக்க பொறுத்துக்கப்பா.
இப்படி அடிபட்டு துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாவது பண்றாங்களா? பாரியா, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஏதாவது பண்ணி ஆகணும். ரெண்டு ஒண்ணு பாக்கணையா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்காங்க. என்னையா அது அநியாயமால இருக்கு? இதெல்லாம் கேட்க ஆள் இல்லையா?
ரொம்ப சரியா சொன்னீங்க.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? தொழிலாளி உயிருக்கு மதிப்பு இல்லையா?
எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கீங்களா? இங்க பாருங்க, நான் வெறும் இந்த கம்பெனிக்கு முதலாளி மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி நாலு பசங்களுக்கு அம்மா, அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு. ஒரு உயிரோட அருமை எனக்கு நல்லாவே தெரியும். சந்துரு, போய் முதல்ல டாக்டரை கூப்பிடு.
மா. ஆ சரிம்மா.
தாங்கிக்க. டேய் வலிக்குதாம்மா சீ, கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க.
ஒண்ணும் இல்லைன்னு இப்ப வந்துருவாங்க,
ஆ என்னப்பா ரொம்ப வலிக்குதா?
பயப்படாதீங்க, இப்ப வந்துருவாங்க.
அண்ணா, டாக்டர் வந்துகிட்டே இருக்காருண்ணே.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்க டாக்டர்,
சீக்கிரம் வாங்க.
வாங்க டாக்டர், வாங்க, சீக்கிரம் வந்து பாருங்க.
சீக்கிரம் வாங்க. பாருங்க.
பாருங்க பாருங்க, சீக்கிரம் பாருங்க.
கையை எப்படியே அசையாம பிடிச்சிக்குங்க.
பாத்தீங்கல்ல, டாக்டர் நம்ம கம்பெனியிலேயே தான் இருக்காரு. இந்த மாதிரி டே அண்ட் நைட் வேலை செய்யும் போது இப்படி பிரச்சனை எல்லாம் வரும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் ஒண்ணுக்கு ரெண்டு ஆம்புலன்ஸை நான் ரெடியா நிக்க வச்சிருக்கேன். டாக்டர்ஸும் இருக்காங்க, நர்சஸும் இருக்காங்க. அவங்க ஷிஃப்ட் மாத்தி மாத்தி வேலை செய்வாங்க. அதனால நீங்க யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பெரிய காயெல்லாம் இல்லை மேடம், மருந்து போட்டு கட்டு போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போய்டும் மேடம்.
Okay doctor, thank you.
வாமா போகலாம்.
ஏய் பாத்து
பாத்து
அண்ணா என்ன பார்த்துன்னு
பாத்து, மெது மெதுவா எந்திரி, மெதுவா பாத்து.
பொறுமையா பொறுமையா மெதுவா போங்க.
பார்த்து எந்திரிங்க, பார்த்து உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க.
அந்த ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஒண்ணு இல்லப்பா, பார்த்து கூட்டு போ. நீங்களும் போங்க.
என்னண்ணே இப்படி ஆகி போச்சண்ணே, வலி தாங்காம துடிக்கிறான்.
ஆமாப்பா, நல்ல வேளை பெருசா ஒன்றும் ஆகல.
என்ன இப்பதான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சுல்ல, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும். வேணும்னா அவர் ஃபுல்லாவே ரெஸ்ட் எடுத்துக்கட்டும்.
பாரியா, இவ்வளவு நடந்து வேலை செய்ய சொல்றாங்க
ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்கெல்லாம் போய் வேலையை பாருங்க. போய் மெஷினை ஆன் பண்ணுங்க. புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆர்டர் கம்பெனிக்கு எவ்வளவு முக்கியம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆர்டருக்காக எங்க வீட்ல இருக்கிறவங்களும் எப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன, தயவு செஞ்சு எல்லாரும் கூட துணையா இருந்து இந்த ஆர்டரை எப்படியாவது முடிச்சு கொடுங்க ப்ளீஸ். ப்ளீஸ்ண்ணே, புரிஞ்சுக்கோங்க.
ஹலோ, யாரும் மிஷின் ஆன் பண்ணக்கூடாது, சரியா? இங்க பாருங்க, அப்படியெல்லாம் வேலை செய்ய முடியாது மேடம். ஒரு தொழிலாளிக்கு அடிபட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தொழிலாளிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அர்த்தம். பாதுகாப்பு இல்லாத இடத்துல எப்படிங்க வேலை செய்ய முடியும்?
அண்ணே, மற்ற கம்பெனி மாதிரி நம்ம கம்பெனி கிடையாது. எல்லா சேஃப்டி மெஷரும் எடுத்திருக்கோண்ணே. ஏதோ ஒரு கவனக்குறைவால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கோண்ணே. சாதாரணமாலாம் இது நடந்திருக்காது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்ண்ணே.
சார். அப்ப வேற என்ன கைவிட்டாங்கிறீங்களா?
இல்லை ஐயோ
என்னங்க அர்த்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னப்பா பாருங்கப்பா.
அதானே,
ஆ, வேற என்ன பண்ணானா?
அண்ணே,
ஏங்க, அவர் என்ன செத்தா போயிட்டாரு? கையில தானே அடிபட்டுச்சு, அதுக்கு இவ்ளோ சீன் போடுறீங்க? மேடம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, போய் வேலையை பாருங்கயா.
அப்போ தொழிலாளியோட உயிர் போகணுங்கிறீங்க.
தொழிலாளி செத்தாதான் உங்க மனசு ஆறுமா?
இப்ப என்ன செத்தாயா போயிட்டா?
பூஜா போதும், அமைதியா இரு.
அதெல்லாம் வேலை செய்ய முடியாதுங்க.
பாத்தீங்களா அவங்க எப்படி
ஆமா,
நைட் ஷிஃப்ட் எல்லாம் செய்ய முடியாது.
பேசுறாங்கன்னு?
விடக்கூடாதுயா.
வேலை செய்யறதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க.
ரெண்டுல ஒண்ணு பார்த்தாகணும். நாம வேலை செய்யக்கூடாது.
எங்கனால முடியாதுங்க,
என்ன வாய்க்கு வந்து எப்படி பேசுறாங்க?
எங்கனால ஒத்துக்க முடியாது.
இதுக்கு மேலே வேலை செஞ்சா இன்னும் நடக்கும்பா. நம்ம பாதுகாப்பு நம்ம முக்கியம் இல்ல,
ஆமா, நீங்க சரியா சொல்றீங்க. யாருமே வேலை செய்யக்கூடாது.
ஆமா, நீ சொல்றதான் கரெக்டு.
அதனால வேலை செய்யக்கூடாது.
ரெண்டுல ஒண்ணு பார்த்தாகணும்.
இங்க பாருங்க, வேலை செய்யலாம், அதுக்காக கண்மூடித்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது.
என்ன அது அநியாயமா இருக்கு?
தொழிலாளிக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க.
ஆ,
ஏங்க, நாங்க டெம்பரரி ஸ்டாப்புங்க தான், எங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கீங்களா? ஏப்பா கேளுங்கப்பா, உங்களுக்காக தானே பேசிட்டு இருக்கேன், கேளுங்க.
ஆமா, எங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தீங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம், எங்களால் முடியாது மேடம்.
சொல்லுங்க, கேக்குறோம்ல. இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? பேசாம இருக்கீங்க.
ஏங்க, நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது?
ஆமா, யார் பதில் சொல்லுவாங்க?
கேளுங்க கேளுங்க.
சொல்லுங்க மேடம்,
கேளுங்க,
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்களும் கேளுங்கயா. எல்லாரும் சேர்த்து கேட்டாதானே பதில் கிடைக்கும்.
ஆ
சரி, அவனுக்கு கையில் அடிபட்டுச்சு, உங்களுக்கு ஏதாச்சும் காலில் அடிபட்டுச்சுன்னா யார்
ஆ
ஆமாங்க,
ஆ.
பதில் சொல்றது? நிக்கிறாங்களா கேளுங்க.
எங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா யார் பொறுப்பு?